வணக்கம். இந்த வீடியோவில் செவ்வாயை பற்றின சைக்காலஜிக்கல் அனாலிசிஸை இந்த வீடியோவில் பார்ப்போம். இது யாருக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னா, செவ்வாய் தோஷம், செவ்வாய் வலுத்த ஜாதகர்கள், செவ்வாய் தசை நடக்கிறவங்க, லக்னத்தோட செவ்வாய், சந்திரனோட செவ்வாய், செவ்வாயோட கர்ம பதிவு, பாதிக்கப்பட்ட செவ்வாய், பலகீனமான செவ்வாய், வலுவான செவ்வாய், இப்படி செவ்வாய் வலிமையாவோ வலிமை குன்றியோ ஏதோ ஒரு வகையில் செவ்வாய் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற ஜாதகர்களுக்கு இந்த வீடியோ ஒரு புரிதலை, பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங்கை கொடுக்கும். செவ்வாய் இந்த உலக வாழ்க்கைக்கு ஏன் படைக்கப்பட்டது, ஏன் செவ்வாய் அப்படிங்கிற ஒரு கண்டென்ட், ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா, செவ்வாய் அப்படிங்கிறது துரிதம், வேகம் தேவைப்படுகிற இடங்களை சரி செய்கிறதுக்கு, பூர்த்தி செய்கிறதுக்கு அல்லது செஞ்சு முடிக்கிறதுக்கு உருவாக்கப்பட்ட ஒரு விஷயந்தான் செவ்வாய். எங்கெல்லாம் வேகம் தேவைப்படுதோ, எங்கெல்லாம் துரிதமாக நடவடிக்கை எடுக்கணுமோ, எங்கெல்லாம் செயல்பாடு தேவைப்படுதோ, எங்கெல்லாம் வீரியமாக செயல்பட வேண்டிய தேவை இருக்கோ அந்த இடத்துக்கெல்லாம் செவ்வாயோட எனர்ஜி, செவ்வாயோட எண்ணங்கள், செவ்வாயோட பொருட்கள், செவ்வாயோட ஆட்கள் அந்த இடத்துல இருந்து அந்த விஷயத்தை செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு உலகம்தான் செவ்வாய். இப்போது உங்களுக்கு ஒரு புரியுறதுக்காக எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். உங்களுக்கு பசி எடுக்குது, அப்போது சாப்பிட்டு அந்த பசியை போக்கணும் அப்படிங்கிறது ஒரு தேவை. அப்போது குயிக்காக பசிச்சவங்களுக்கு சாப்பாடு போய் சேரணும், தாமதப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு துரிதத்தை முன்னிறுத்தி செய்யப்படுறது செவ்வாயோட செயல். அதே மாதிரி தான் ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சின்னு வச்சுக்கோங்க. ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப உயிருக்கு போராடுறாரு அப்படின்னா துரிதமாக செயல்படணும். இப்போ அந்த காலத்து மனிதனாக இருந்தால் வேட்டையாடுறப்போ வேட்டை விலங்குகள் நம்மளை துரத்தும், இல்லைன்னா நம்ம உணவுக்காக இன்னொரு விலங்கை வேட்டையாடுறதுக்கு துரத்துவோம். அப்போ அந்த இடத்துல துரிதம், வேகம், செயல்பாடு தேவைப்படுது. அதுக்காக உருவாக்கப்பட்டது தான் செவ்வாய் அப்படிங்கிற எனர்ஜி. அதே போல் நமக்கு போட்டியாக ஒரு விலங்கு வருது அல்லது போட்டியாக ஒரு நபர் வர்றாரு, அவரை விட செயல்பட்டு நமக்கு தேவையான விஷயத்தை நடத்திக்கிறதுக்கு வேகம், செயல்பாடு தேவை. அப்போது போட்டி அப்படின்னு வர்றப்போ அந்த இடத்த ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு செவ்வாயோட காரகம்தான் அங்கே முக்கிய பங்கு வகிக்குது. ஸோ செவ்வாய் இருந்தால் தான் அந்த போட்டியில் அவர் ஜெயிக்க முடியும். ஸோ செவ்வாய் அப்படிங்கிறது இந்த உலக வாழ்க்கையில் வேகம், வீரியம், செயல்பாடு, துரிதம் தேவைப்படுற எல்லா இடத்துலையும் கட்டாயமாக இருக்க வேண்டிய ஒரு எனர்ஜி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இதே மாதிரி தான் செவ்வாய் உங்கள் ஜாதகத்தில் எந்த பாவத்தில் இருக்கோ, எந்த கிரகத்தோடு சேர்ந்திருக்கோ, அல்லது எந்த பாவாதிபதியாக அந்த செவ்வாய் இருக்குதோ அந்த இடங்களுக்கு, அந்த கிரகங்களுக்கு வீரியமாக செயல்பட வேண்டிய தேவை அங்கே இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ உதாரணத்துக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்குது அப்படின்னா பேச்சில், வார்த்தைகளில் வேகம் தேவைப்படுது. அப்போது அந்த பேச்சு வேகமாக இருக்கிற இடங்கள்ல நீங்கள் போய் வேலை செய்யுங்க, நீங்கள் போய் உங்கள் செயலை செய்யுங்க அப்படின்றது தான் அர்த்தம். இப்போ பேச்சு எங்கெல்லாம் தேவைப்படும்? ஒரு கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறது, நிறைய பேர் இருக்கிற இடங்கள்ல கட்டளை இடுறது, அவங்கள மேனேஜ்மெண்ட் பண்ணுறது, மேன் பவர் ஹேண்ட்லிங், அதே மாதிரி ஆடு மாடு மேய்க்கிறது, பிடி மாஸ்டராக இருக்கிறது, விளையாட்டுத்துறையில் இருக்கிறது, ஜிம் மாஸ்டராக இருக்கிறது, இப்படி சத்தம், வேகம், பேச்சு அதிகமாக தேவைப்படுற இடங்கள்ல செவ்வாய் ரெண்டில் இருக்கிறவங்க போய் அந்த இடத்துல வேலை செய்கிறாங்க, செயல்படுறாங்க அப்படின்னா அது மிகச்சரியான பொருத்தமாக இருக்கும். அது அவருக்கு சிறந்த ஒரு வேலையாகவும் எக்கனாமிக் தர்ற ஒரு அமைப்பாகவும் இருக்கும்.
ஸோ இப்படி எந்த பாவத்தில் இருக்கோ அந்த பாவத்துக்கு செவ்வாயோட துரிதம், வேகம், செயல்பாடு, வீரியம் தேவைப்படுது அப்படிங்கிறது அர்த்தம். ஆனால் செவ்வாயோட இன்னொரு பக்கமான கோபம், இச்சை, சுயம், அகங்காரம், ஈகோ இப்படிங்கிற இன்னொரு பக்கத்துக்கு, இன்னொரு நிலைக்கு அல்லது மறுபக்கத்துக்கு இந்த செவ்வாய் செயல்பட ஆரம்பிச்சிருது. அதை நம்ம தான் ஒழுங்குக்குள்ளே வைக்கணும். ஒன்று, ஜாதகத்தில் அதை காம்ப்ரமைஸ் பண்ணுற மாதிரி ஒழுங்கில் நடத்திக்கிற மாதிரியான அமைப்பு, அதாவது சுபகிரகங்களோட தொடர்பு இருந்தால் அவரே ஆட்டோமேட்டிக்காக கண்ட்ரோலில் இருப்பார். சரியாக எந்த இடத்துல செவ்வாயோட எனர்ஜி தேவையோ அங்கே செயல்பட்டுருவார். ஒருவேளை சுபகிரகங்களோட தொடர்பு இல்லை அப்படின்னா நம்ம ஒரு விழிப்புணர்வின் மூலயமா, ஒரு புரிதலின் மூலயமா கண்ட்ரோலில் இருந்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுமே சரியான விதத்தில் செயல்பட்டு தேவையான இடங்களுக்கு நம்ம எனர்ஜியை, செயல்களை பயன்படுத்த முடியும். ஸோ இதைத்தான் நம்ம செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்கிறோம். செவ்வாயோட இன்னொரு பக்கம் அப்படிங்கிற அந்த கோபம், இச்சை, சுயம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான கண்டென்ட்டு எல்லாருக்குமே பேசிக்காக இருக்கணும். அதாவது செவ்வாயோட கோபம் ஒருத்தருக்கு கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது அர்த்தம். ஏன் இருக்கணும் அப்படின்னா, இப்போது ஒரு விஷயம் சரியாக நடக்கலை, உங்கள் தெரு க்ளீனாக இல்லை, உங்கள் பஞ்சாயத்தில் இருக்கிற ஒர்க்கர் சரியாக உங்கள் தெருவை கூட்டலை, அப்போ உங்களுக்கு கோபம் வரும். அப்போது அதை கூட்டி சுத்தமாக வைக்கிறதுக்கு என்ன செயல் செய்யணுமோ அதை செய்ய வச்சிரும் அந்த கோபம். ஒரு விஷயத்தை பார்த்து உங்களுக்கு கோபம் வருதுன்னா நீங்கள் அந்த விஷயத்த சரியாக செய்யுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லாமல் சொல்கிறது தான் கோபம் அப்படின்னு நான் உணர்றேன். உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை பார்த்து கோபம் வருது அப்படின்னா அதை பர்ஃபெக்டாக செஞ்சு முடிக்கிறதுக்கான எபிலிட்டி, கெப்பாசிட்டி உங்ககிட்ட இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ உங்களால் அதை செய்ய முடியும். அதனால தான் சமூகத்தில் இருக்கிற நிறைய அநியாயங்கள், அக்கிரமங்கள், சுரண்டல்கள், பிரச்சனைகள், கொள்ளைகள் இதெல்லாம் பார்த்த உடனே பொங்கி எழுகிறது, போராட்டம் செய்கிறது, அடக்குமுறையை கையாளுறது அல்லது சண்டை போடுறது, இது எல்லாமே செவ்வாயோட காரத்துவத்தில் இருக்குது. இதை நம்ம எந்தளவு பாசிட்டிவாக ஒழுங்கில் செயல்படுத்துகிறோம் அப்படிங்கிறதுல தான் விஷயம். ஸோ ஒரு மனிதனுக்கு செவ்வாயோட கோபம் இருக்கிறதுல எந்த தவறும் இல்லை அப்படிங்கிறதான் என்னோட புரிதல். அதே மாதிரி செவ்வாய்ங்கிறது இச்சை, இந்த உலக வாழ்க்கை, விருப்பப்பட்டு செய்கிற விஷயங்கள், ஆராய்ச்சிகள், கண்டுபிடிப்புகள், உருவாக்கங்கள், இது எல்லாமே இச்சையின் காரணமாக தான் நடக்குது. செவ்வாயோட அந்த இச்சை, அந்த வேகம், அந்த அர்ஜ் இருக்கிறதுனால தான் தீவிரமாக செயல்பட முடியுது. அந்த வீரியம் இருக்கிறதுனால தான் தொடர்ந்து அங்கே இயங்க முடியுது. ஸோ செவ்வாயோட இச்சையும் ஒரு மனிதனுக்கு வேணும், அதுவும் கண்ட்ரோலில் இருக்கணும். சூழலுக்கும் சுற்றியுள்ள மனிதனுக்கும் தொந்தரவு இல்லாமல் எல்லை மீறாமல் இருக்கணும் அப்படிங்கிறது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. செவ்வாய் வலுத்த அல்லது செவ்வாய் இன்ஃப்ளூயன்ஸாக இருக்கிற ஒரு ஜாதகர் இருக்கிறதுலே எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா அந்த அகங்காரம், கோபத்தை தவறாக பயன்படுத்துறது, அந்த வேகத்தை தவறாக பயன்படுத்துறது, செவ்வாயோட பாசிட்டிவை அப்படியே நெகட்டிவாக பயன்படுத்துகிற அந்த பாசிபிலிட்டிக்குள்ளே போகக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. எப்படின்னா உங்கள் கர்வத்தை, உங்கள் ஈகோவை டச் பண்ணுற மாதிரியான சில சுச்சுவேஷன் எல்லாருக்குமே வரும். அந்த நேரங்களில் நடைமுறைக்கு எது சாத்தியமோ, எது பாசிபிலிட்டியோ, எது பாசிட்டிவோ அதை செஞ்சுட்டு போகும்போது மட்டும்தான் நீங்கள் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப்குள்ளே போகிறீங்க அப்படிங்கிறது அர்த்தம். அதே மாதிரி செவ்வாய் வலுவாக இருக்கிற ஜாதகர்கள் மற்றவங்க மேலே அடக்குமுறையை, மற்றவங்க மேலே இச்சையை, மற்றவங்க மேலே தன்னோட ஆளுமையை செலுத்தி கட்டுப்படுத்தி ஒன்று அவங்கள சுரண்டுறது, அவங்க உழைப்பை திருடுறது, நமக்கு தேவையானதை அவங்கள வச்சு செய்ய வைக்கிறது, அல்லது அவங்களோட தன்மையை சுதந்திரத்தை பறித்து நம்மளோட நோக்கத்தை முன்னிலைப்படுத்துறது. இப்படியான செயல்களை செவ்வாய் செய்ய வைக்கும். ஆனால் இதை அவங்க செய்யக்கூடாது. ஏன் செய்யக்கூடாது அப்படின்னா, உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, உங்கள் கூட இருக்கிறவங்க உங்கள் சுச்சுவேஷனில் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுக்காக உங்களோட ஆக்கிரமிப்பை, உங்களோட அதிகாரத்தை செலுத்தி உங்களுக்கு தேவையானதை செஞ்சிடுறீங்க. அதே மாதிரி உங்களை விட வலிமையான ஒருத்தர், வலிமையான ஒரு சூழல், வலிமையான சில நபர்கள் உங்கள் மேலே அவங்களோட ஆக்கிரமிப்பை, அடக்குமுறையை, அதிகாரத்தை செலுத்துறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அதுதான் இயற்கையோட சுழற்சி. வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு அப்படிங்கிறத இதனால தான் சொல்லி வச்சுருக்காங்க. அப்போது அந்த மாதிரி உங்களை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு ஆள் வரும்போது நீங்கள் பயம் அப்படிங்கிற ஒரு உணர்ச்சிக்குள்ளே போயிடுவீங்க. எந்த அளவு செவ்வாய் வீரமோ அந்த அளவு செவ்வாய் பயந்தாங்குழியாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். எப்போ அப்படின்னா, உங்களை கட்டுப்படுத்துறதுக்கு, உங்களை அடிமைப்படுத்துறதுக்கு இன்னொருத்தர் வரும்போது உங்கள் வீரியம், உங்கள் வேகம் குறையும். ஸோ உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுக்காக அந்த அடக்குமுறையை உங்களுக்கு கீழே இருக்கிற ஆளுங்க கிட்ட, சுச்சுவேஷன் கிட்ட செய்யக்கூடாது அப்படிங்கிறத எப்போவுமே ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுக்காக எதையும் செய்யக்கூடாது அப்படிங்கிறது இயற்கையில் இருக்கிற ஒரு முக்கியமான விதி, ஒழுங்கு, வரைமுறை. இதை செவ்வாய் வலுத்த ஜாதகர்கள் கண்டிப்பாக ஞாபகத்தில் வச்சுருக்கணும். குறிப்பாக அடக்குமுறையான வேலைகள், ஹாஷான வேலைகள் செய்கிறவங்க, போலீஸு, மிலிட்ரி, ரவுடிகள், மனிதர்களை ஹேண்டில் பண்ணுறவங்க, சிறை கைதிகளை ஹேண்டில் பண்ணுறவங்க, மக்களை ஹேண்டில் பண்ணுறவங்க, பிராணிகளை ஹேண்டில் பண்ணுறவங்க, இவங்க எல்லாருமே இப்படியான புரிதலில் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப கட்டாயம். ஸோ செவ்வாய் வலுத்த ஜாதகர்கள் அந்த செவ்வாயோட நெகட்டிவான இன்னொரு பக்கத்தை எந்தளவு அந்த பக்கம் போகாமல், அதை கையில் எடுக்காமல், பாசிட்டிவான சைடில் உதவி தேவைப்படுற இடத்துல, செயல் தேவைப்படுற இடத்துல, வீரியமாக செயல்பட வேண்டிய இடத்துல நீங்கள் இறங்கி செய்யும்போது அந்த காரியம், அந்த இடம் நிச்சயமாக ஒரு வெற்றியும் பெறும். அங்கே நடக்கிற அநியாயங்கள், அடக்குமுறைகள் கட்டுப்படுத்தப்பட்டு அந்த இடம் பாதுகாக்கப்படும். செவ்வாய்க்கு இன்னொரு அர்த்தம் இருக்குது, பாதுகாப்பு. பாதுகாக்கிற எல்லாமே செவ்வாய். அதனால தான் மிலிட்ரி, போலீஸ் எல்லாமே செவ்வாய் அப்படின்ற காரத்துவத்துக்குள்ளே வருது. ஸோ பாதுகாப்பு அப்படிங்கிற ஒரு உணர்ச்சியை, உணர்வை, ஒரு செயல்களை கொடுக்கறது செவ்வாய். ஸோ செவ்வாய் வளர்த்தவங்க எது சரியோ அதை நோக்கி செல்றது, அதை செய்கிறது தான் கரெக்டு. அந்த சரி உங்களுக்கான சரியாக மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்கிற எல்லா மனிதர்களுக்கும் எல்லா சூழல்களுக்கும் சரியான விஷயமா நீங்கள் எடுத்து செய்யும்போது அது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நிறைவான வாழ்க்கையை தரும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இப்போது என் ஜாதகத்தில் செவ்வாய் வக்கரமாக இருக்குது சார், என் ஜாதகத்தில் செவ்வாய் அஸ்தங்கமாக இருக்குது சார், என் ஜாதகத்தில் செவ்வாய் நீச்சமாக இருக்குது சார், இப்படியெல்லாம் இருக்குது, என் ஜாதகத்தில் எனக்கு ராகு கேதுவோடு இருக்குது சார், இப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னா அந்த செயல்படுற விதத்தில், அந்த வீரியத்தில் மாறுபாடுகள் இருக்குது அப்படிங்கிறது தான் அர்த்தம்.
இப்போ வக்ரம்னா பிடிவாதமாக ஒரு விஷயத்தை செய்ய போகிறீங்கன்னு அர்த்தம். செவ்வாய் அஸ்தங்கம் அப்படின்னா நீங்கள் செய்ய போகிற அந்த வேலையில், அந்த செயலில் ஏதோ ஒரு இன்ஃப்ளூயன்சிங், ஒரு தடை, மற்ற விஷயத்தோட மற்ற நபரோட இடையூறு அங்கே இருக்க போகுது அப்படின்னு அர்த்தம். அது என்னன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி புரிதலை, அதுக்கேற்ற மாதிரி செயல்களை செய்யும்போது அதையுமே நீங்கள் ஓவர் கம் பண்ண முடியும். செவ்வாய் நீச்சம் அப்படின்னா அந்த வேகத்தில், அந்த துரிதத்தில் ஒரு பத்தாத தன்மை, பற்றாக்குறை தன்மை இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ அதை ப்ராக்டிஸ் பண்ணுறது மூலயமா, அதில் வர்ற அனுபவங்கள் மூலயமா அதை அடுத்தடுத்த கட்டங்களில் நிச்சயமாக ஃபுல்ஃபில் பண்ணிக்க முடியும். ஸோ எப்படியான கண்டிஷன்ஸ் ஹாரோஸ்கோப்பில் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம புரிதலையும் செயல்களையும் மாற்றிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக செவ்வாய் எந்த பாவத்தில் இருக்கோ, எந்த கிரகத்தோடு இருக்கோ அதில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக செயல் வீரியத்தோட முன்னேற்றமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வர்றது. ஸோ இது செவ்வாய் பற்றின ஒரு சிறிய புரிதல். இந்த மாதிரி உங்கள் ஹாரோஸ்கோப்பில் இருக்கிற எல்லா கிரகத்தோட சைக்கலாஜிக்கல் ஆக்ஷன், சைக்கலாஜிக்கல் அனாலிசிஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பிடிஎஃபாக உங்களுக்கு அனுப்பிட்டுருக்கோம் ஒரு கட்டணத்தின் பேரில். இதில் எப்படி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுவோம் அப்படின்னா, ஒவ்வொரு கிரகமும் எந்த பாவத்தில் இருக்குது, அந்த பாவத்தில் எப்படி செயல்படும், எந்த கிரகத்தோடு இருக்குது, அதில் என்ன பாசிட்டிவ் இருக்குது, அதில் என்ன நெகட்டிவ் இருக்குது, எப்படியெல்லாம் படைத்தலின் ஒழுங்கின் விதிப்படி அதை சரியாக நிறைவாக கொண்டு போகிறது, இப்படி டோட்டல் ஹாரோஸ்கோப்புக்கான முழு வழிகாட்டுதல் உங்களுக்கு வழங்கிட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.